Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் ஜிலேபி மீன் குழம்பு எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் பிகினர்ஸ் கூட சூப்பராக ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. வாங்க எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கிலோ ஜிலேபி மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். தக்காளி 3 எடுத்திருக்கேன். 25 கிராம் பூண்டு, 100 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ தக்காளியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி தக்காளியோடு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு, குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு, காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 கரண்டி போல் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு நம்ம குழம்ப நல்லா கொதிக்க வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்க தொடங்காச்சு. குழம்பு இப்போ நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் ஒவ்வொன்றும் நம்ம மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்துட்டு மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அப்படியே கலந்து விடுங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். 1/4 ஸ்பூன் வெந்தயம், பூண்டையே இப்போ சேர்த்துட்டு வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 2 கொத்து போல் கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு நமக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தாளிப்பை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிச்சதை நம்ம குழம்போட சேர்த்துட்டு பிளேட் போட்டு மூடிடுங்க, திறக்காதீங்க. பிளேட் போட்டு மூடினா தான் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் ஜிலேபி மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.